வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். திமுகவுடைய உடன்பிறப்புகள் ரயில்வே நிலையத்துக்கு போய் கருப்பு பெயிண்டை எடுத்துட்டு போய் ஹிந்தி எழுத்துக்களை அழிச்சுக்கு இருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷன் மட்டும் இல்லாம போஸ்ட் ஆஃபீஸ் கிட்டையும் போய் ஹிந்தி எழுத்துக்களை அழிச்சுக்கு இருக்காங்க பாத்தீங்களா? இது யாருக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்குன்னா பாஜகவுக்கு சிக்கலை ஏற்படுத்தல, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்தி கூட்டணிக்கு தான் வட மாநிலங்கள்ல மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இங்க தமிழகத்துல தமிழக பாஜக மாநில தலைவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு, இங்க ஹிந்தி எழுத்துக்கள் அழிக்கிறாங்க, ஆனா திமுகவினர் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகள்ல ஹிந்தி மொழியை சொல்லி கொடுக்குறாங்க, எவ்வளவு பெரிய முரண்பாடு பாருங்க அப்படின்னு அண்ணாமலை இங்க ஒவ்வொரு பிரஸ் மீட்டா எடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால இந்த வாட்டி திமுகவுடைய ஹிந்தி திணிப்பு போராட்டம் இருக்கு பாத்தீங்களா, அது சக்சஸ் கிடையாது, தோல்வியை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு அப்படின்னு ரிப்போர்ட்லாம் கிடைக்குது. அப்ப தமிழகத்துல இந்த நிலைமை, திமுகவுடைய ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துக்கு இந்த நிலைமை. நார்த்தில் பாத்தீங்க அப்படின்னா பாஜக திமுகவுடைய இந்த போராட்டத்தை எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, தமிழகத்துல காங்கிரஸ் கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக ஹிந்தி எழுத்துக்களை அழிச்சுக்கு இருக்காங்க, உங்களுடைய லாங்குவேஜை அழிக்கிறாங்க பாருங்க, காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்த்து முழுவதும் பாஜக கேம்பெயின் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலயும் குறிப்பா உத்தரப்பிரதேசம், பீகாரு, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஹரியானா, டெல்லி, உத்தரகாண்டு, ஜார்க்கண்டு இந்த மாநிலங்கள் முழுவதும் முழு வீச்சில் பாஜகவுடைய கேம்பெயின் போய்க்கிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதுலேயும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திமுக உடன்பிறப்புகளுக்கு கடிதத்துக்கு மேல கடிதமா எழுதிக்கு இருக்காரு. இது வரைக்கும் ஆறு கடிதம் ஹிந்தி எதிர்ப்புக்கு ஆறு கடிதம் எழுதியிருக்காரு. அதுல ஒரு கடிதத்துல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஹிந்தி பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு மொழிகளை வந்து விழுங்கிருது, பல்வேறு ரீஜனல் லாங்குவேஜ், உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசம், பீகார்ல பேசப்படக்கூடிய போஜ்பூரி, மைதிலி, ஆவ்தி போன்ற மொழிகளை ஹிந்தி விழுங்கி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காரு. பாருங்க, முதலமைச்சர் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் இப்படி பேசியிருக்காரு, ஹிந்தி மொழி மற்ற மொழிகளை விழுங்கிருது, சாப்பிட்டுருது அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்திக்கு எதிராக பேசிக்கிருக்காரு. ஆனா திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கை கட்டி வேடிக்கை பார்த்துக்கு இருக்கு அப்படின்னு நார்த் முழுவதும் பாஜக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசினார்ல, சனாதன தர்மம் அழிக்கப்பட வேண்டும், சனாதன தர்மத்தை வந்து டெங்கு, கொசு, மலேரியாவோட கம்பேர் பண்ணி ஒப்பிட்டு பேசினார்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அது இந்தி கூட்டணிக்கு பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்துனுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலாக இருக்கட்டும், மத்திய பிரதேசத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இங்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை இந்தி கூட்டணிக்கு வந்து ஏற்படுத்துனுச்சு. இந்தி கூட்டணியுடைய தோல்விக்கு மிக முக்கியமான காரணமாக இந்த சனாதன இஷ்யூ வந்து மாறுனுச்சு. கிட்டத்தட்ட அதே மாதிரி பீகார், உத்தரப்பிரதேச மாநிலங்கள் எல்லாம் திமுகவுடைய இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், ஹிந்தி எழுத்துக்களை அழிக்கக்கூடிய இந்த புரொட்டஸ்ட் அங்கே இந்தி கூட்டணிக்கு, குறிப்பாக காங்கிரஸுக்கு ராஷ்டிரிய ஜனதா தளம், பீகார்ல ராஷ்டிரிய ஜனதா தளம் மிக முக்கியமான ஒரு கட்சியாக இருக்காங்க.
அவங்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. ஏன்னா அவங்களும் இந்தி கூட்டணியில் இருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா அகிலேஷ் யாதவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் என்ன தெரியுமா கேட்டிருந்தாரு? சிஎம் ஸ்டாலினுடைய கருத்துக்கு ஹிந்தி மொழி இந்த போஜ்பூரி, மைதிலி ஆகிய மொழிகளை விழுங்கிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காருல, இந்த கருத்துக்கு ஹிந்தி பேசக்கூடிய தொகுதியிலிருந்து எம்பியான ராகுல் காந்தி என்ன சொல்ல போகிறார்? ஹிந்தி பேசக்கூடிய தொகுதியிலிருந்து தானே நீங்க எம்பி ஆயிருக்கீங்க, நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சென்ட்ரல் மினிஸ்டர் கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆக மொத்தம் இந்த வருஷம் கடைசியில பீகார்ல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த நேரத்துல திமுக ஹிந்தி எழுத்துக்கள் அழிச்சுட்டு இருக்காங்களே, அதை பாஜக எடுத்து இங்க முழு வீச்சில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அடியா பலத்த அடியா அப்படின்னு ராஷ்டிரிய ஜனதா தளம் காங்கிரஸ்லாம் பீகார்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால திமுக ஃபர்ஸ்ட் சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசி உதயநிதி ஸ்டாலின் பேசி அது இந்தி கூட்டணிக்கு பேக் ஃபயர் ஆனிச்சு, பாஜகவுக்கு பிரம்மாண்ட வெற்றியை வாங்கி கொடுத்துச்சு. அதே மாதிரி ஹிந்தி எதிர்ப்பு போராட்டமும் இந்தி கூட்டணிக்கு மறுபடியும் பேக் ஃபயர் ஆக தொடங்கியிருக்கு. பாஜகவுக்கு பெரு வெற்றியை வாங்கி கொடுக்கும் இந்த முறையும் அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாப்பிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.